தக்காளி குழம்புல நிறைய வெரைட்டி பண்ணலாங்க. நான் இன்னைக்கு வறுத்தரைச்சி நல்ல தக்காளி ஒரு கெட்டி குழம்பு தான் வச்சுருக்கேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான், அதாவது இட்லிக்கு தான் வச்சுருக்கேங்க. இது இட்லிக்கு மட்டும் இல்லாமல் நல்லா சூடான சாதத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ரெசிபியை பார்க்க முடியாது எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா சுட சுட இந்த இட்லிக்கும் அந்த சூடான தக்காளி கெட்டி குழம்புக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா மேலே விட்டு சாப்பிடணுங்க, அப்போ தான் காம்பினேஷன் அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு ஒரு மசாலா வந்து அரைக்கணும், தனித்தனியாக அரைக்கணுங்க. நம்ம எல்லாமே எல்லா பொருளும் ஒன்றா போட்டு அரைக்கக்கூடாது. நல்லா சூடாக இருக்குது. இதை எப்படி வந்து செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் பச்சரிசி, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா சோம்பு, மல்லி, அதுக்கப்புறமா மிளகு, பச்சை மிளகு சேர்த்திருக்கிறேன். நீங்கள் கருப்பு மிளகு கூட சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, சீரகம், கசகசா. இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. இதில் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு. இப்போ இதை நல்லா வறுத்து இதை தனியாக அரைச்சிக்கலாங்க. எல்லாமே சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். ஏன்னா ஒன்று கூட நம்மளுக்கு தீஞ்சு போயிடக்கூடாது. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்திருக்கிறேன். ஏன்னா திரும்ப வந்து நான் மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணுவோம். இப்போ அந்த சைடு வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது வந்து அதே கடாயில் சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ இதை தனியாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே நான் சொல்கிற மாதிரி தனித்தனியாக நீங்கள் வறுத்து அரைச்சி ப செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து தனியாக எடுத்து அதோடையே மிக்ஸ் பண்ணி ஆற விட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ இதுக்கு வந்து இதே கடாயில் ஆறு தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். இப்போ இதே கடாயில் அதையும் சேர்த்திக்கலாம். அது ஒரு முக்கால் பங்கு வெந்ததுக்கு அப்புறமா அதில் தேங்காய், துருவன தேங்காவை வந்து சேர்த்தணும். நான் ஒரு கால் மூடி துருவன தேங்காய் எடுத்து வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை போட்டுக்கலாங்க. இப்போ அந்த பக்கம் நான் குழம்பு தாளிக்கிறதுக்காக ஒரு க சட்டி வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்குள்ளே நம்ம அதில் கடுகு, உளுந்து, வெங்காயமெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து பாதி அளவு முக்கால் பங்கு வெந்துருச்சு. இப்போ இதில் தேங்காய் துருவல் போட்டு, நான் சிக்கன் மசாலா நீங்கள் எந்த பிராண்ட் இருந்தாலும் போட்டுக்கோங்க, மட்டன் மசாலா இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதில் மஞ்சத்தூள் வந்து இப்போ சிக்கன் மசாலா போட்டாச்சு. இப்போ மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் ஆட் பண்ணி இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாம் அந்த சூட்லேயே நம்மளுக்கு நல்லா கிளறி விட்டு ஆற விட்டு அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் இதெல்லாம் போடுறேன். தக்காளி வெந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே இந்த மசாலா வெந்துடும், இல்லைன்னா ஒரு மாதிரி கருகுன வாசம் வரும். அதுக்காக தான் அவ்வளோதான், இது ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த சைடு வந்து நான் ஒரு கடாயில் தாளிக்கிறதெல்லாம் பாத்திரலாம். இப்போ அதில் ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு சேர்த்திட்டு இப்போ இதுலேயே வெங்காயமும் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் இதை மட்டும் சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நிறையாவே போடணும், நிறைய போட்ட வரைக்கும் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பச்சை மிளகாய் நான் காரத்துக்காக சேர்த்திக்கிறேன். இப்போ இதை நல்லா தாளிச்சிக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா இப்போ அரைச்சாச்சு. அரைச்ச மசாலாவை அதில் விட்டு இதுக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாங்க. இது எவ்வளவு நம்ம தண்ணி மிக்சி கழுவி விட்டுக்கலாம் தாராளமாக. ஆனால் தானே வந்து நம்மளுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தா நல்லா அந்த குழம்பு வந்து கெட்டியாயிரும். ஏன்னா இதில் கடலைப்பருப்பு, நம்மளுக்கு அந்த பச்சரிசி, பொட்டுக்கடலையெல்லாம் இருக்கிறதுனால நல்லாவே குழம்பு வந்து கெட்டி கொடுக்கும். ஏன்னா இது பச்சை வாசனை போகிறதுக்காக நல்லா நீங்கள் தாராளமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. நல்லா வெந்து நம்மளுக்கு அந்த அந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து இந்த டைமில் நான் உப்பு சேர்த்திக்கிறேங்க. நல்லா வேகட்டும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா கொதிச்சு வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே நம்மளுக்கு நேரம் ஆக ஆக அப்படியே குழம்பு வந்து கெட்டியாயிரும். அருமையான ஒரு தக்காளி குழம்பு ரெடி.